அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விமன் கம்ப்ளீட்டா பேக் பண்றாங்க விஜய். அவங்க நம்புறாங்க. ஆனா Vijay is not Jayalalithaa, Vijay is not Jayalalithaa. Vijayakanth இருக்கும் பொழுது கலைஞர் கருணாநிதினு ஒரு பெரிய ஆளுமை இருந்தது. அம்மையார் ஜெயலலிதாங்கிறவர் வந்து ஒரு பெரிய ஆளுமை இருந்தது. அதை ரெண்டையும் மாறி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு வந்து பத்து பர்சன்ட் வாங்குறதுங்கிறது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்குறதுக்கு சமம். முப்பத்தஞ்சு. இந்த எலெக்ஷன் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எலெக்ஷன் கிடையாது, இது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் எலெக்ஷன். யார் முப்பத்தஞ்சு முதல்ல டச் பண்ண போறாங்களோ, எந்த கூட்டணி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு டச் பண்ண போறாங்களோ அந்த கூட்டணி ஜெயிக்கும். சில பிராமின் லேடிஸே வந்து விஜய் ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறாங்க. எர்ச போட்டு எஸ்சி ஓட்டும் வருது, ஒன் இயர் ஓட்டும் வருது. எஸ்சி ஓட்டும் ஒன் இயர் ஓட்டும் ரெண்டும் ஒரே சமயத்தை எடுக்கிறதுங்கிறது வந்து அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு ஈஸியான வேலையே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்கா வருது. ராகுல் காந்திக்கு இதெல்லாம் புரியுமான்னு தெரியாது. ஒரே கல்ல மூணு மாங்காய் அடிக்கலாம், நாலு மாங்காய் அடிக்கலாம். ஐம்பத்தொன்பது வருஷம் கழிச்சு ஆட்சியில அதிகாரத்தை வந்து பங்கு, பாண்டிச்சேரியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ், கேரளாலையும் இவருக்கு ஒரு ஸ்டார் கேம்பெயினர் கிடைப்பாங்க விஜய்க்கு. அப்படிலாம் நினைச்சு அவர் பண்ணார்னா அது வேற லெவல்ல போகும். இப்ப விஜய் என்ன பண்றாருன்னா அதை அப்படியே புடுங்குறாரு. ஆன்டி டிஎம்கே ஒரு செக்ஷனும் அவர் எடுக்கிறாரு, ஆன்டி பிஜேபி தான் பெரிதும் அவர் எடுக்கிறாரு. ஸோ அவர் போய் அங்க அதிமுக உட்கார்ந்தாருன்னா இந்த பல சிக்கல்கள் வரும். இவருக்கு விழுற ஓட்டுகள் எல்லாமே விஜய் சிஎம் ஆனோம், விஜய் சிஎம் ஆனோங்கிறது தான். பாஜக அதிமுக கூட்டணி வந்த அப்புறம் விஜயோட மொமெண்டம் அதிகமா இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய சர்வேஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக நீங்க பண்ண சர்வேல டிவிகேக்கு ஒரு பாசிட்டிவான சிக்னல் கிரவுண்ட்ல தெரியுதுன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த சர்வே நீங்க ஏப்ரல்ல பண்ணதுக்கும் இப்போ பண்ண சர்வேக்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ் தெரியுது?
சி ஏப்ரலை பொறுத்த மட்டும் நீங்க ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு ஒரு பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். திமுக அட்வான்டேஜ் ஒன் பர்சன்ட். அதே சமயத்தில் வந்து ஒரு நைன் பர்சன்ட் கிட்ட தான் வந்து தாவேகாக்கு வந்தது. இது வந்து ஏப்ரல் மாசம். இது எப்பன்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் நடத்தப்பட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நடத்தப்பட்ட சர்வே. பட் வேரியஸ் ரீசன்ஸ்க்காக நாங்கள் வந்து யூடியூப்ல டெலிகாஸ்ட் பண்ணும்போது வந்து மே மாசம் கிட்ட வந்து மிடில் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மே மாசத்துல வந்து நான் வந்து எனக்கு தொடர்ந்து வந்து பல இடத்துல இருந்து எனக்கு கிரவுண்ட்ல இருந்து வர நியூஸே என்னன்னா தவெக பிக்கப் ஆகுது, தவெக பிக்கப் ஆகுது. இது particularly B J P A D M K alliance form பண்ண அப்புறம். ஓகே, அது இப்பதான் நான் வந்து இன்ஃபர் பண்றேன் நான். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து சில செலக்ட் கான்ஸ்டியூன்சில பிக்கப் பண்ணோம். எங்க தவெக பத்து பர்சன்ட் கீழே வாங்கித்தோம், எங்க தவெக இருபது பர்சன்ட் கிட்ட வாங்கித்தோம், இதெல்லாத்தையும் ஒரு பிக்கப் பிக்கப் பண்ணி ஒரு ரேண்டம் செக் ரேண்டம் செக் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ரெண்டு மூணு கான்ஸ்டியூன்சி, சென்னையில ஒரு ரெண்டு மூணு கான்ஸ்டியூன்சி, அந்த மாதிரி பிக்கப் பண்ணோம். பிக்கப் பண்ணும்போது என்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் நல்லா தெரியுது. அந்த ட்ரெண்ட் என்னன்னா தவெக is no more less than ten percent, பத்து பர்சன்ட் கீழே கிடையாது கட்சி. அது வந்து பதினாறுல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் சப்போர்ட் வருது. ரா சப்போர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் கூட சொல்லலாம். ஆனா அதுல பாதி பேர் ஓட்டு இருக்கான்னு தெரியாது. நான் ஓப்பனாவே சொல்றேன். ஓகே, அனதர் திங், இந்த ரீசன்சி எஃபெக்ட்னு இருக்கும். இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட நீங்க வந்து விஜய் விஜய் மாற்றம் மாற்றம்னா அவங்க மாற்றம் மாற்றம் மாற்றம்பாங்க. அது அது எல்லாத்தையுமே நீங்க வந்து ஓட்டா நீங்க கன்வெர்ட் பண்ண முடியாது. இப்ப நேற்றுக்கு நைட்டு ஆக்சுவலா ஒருத்தரோட பேசிட்டு இருந்தேன் நான். என்னோட ரூம்ல வந்து கிளீன் பண்றதுக்காக வந்திருந்தார். அவர் வந்து இந்த ஃபிஷர்மேன் ஏரியால இருக்கக்கூடியவர். அப்ப என்ன கேட்டிருந்தேன், என்னங்க விஜய்க்கு பயங்கர மொமெண்டம் இருக்கும். ஆமாண்ண விஜய் விஜய்னு கத்துறாங்க எல்லாருமே, நீங்க அப்படின்னு என்ன கூட போட்டு போட சொல்றாங்க. ஆனா நான் வந்து விஜய்க்கு அங்க போயிச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து சூரியனை பார்த்துட்டா சூரியனை தான் ப்ரெஸ் பண்ணுவோம். ஏன்னா லைஃப் லாங் நான் டிஎம்கே சப்போர்ட். ஸோ இதெல்லாம் அப்படியே நீங்க ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகுது. அந்த பேட்டர்ன் என்ன? அர்பன் கான்ஸ்டிடியூன்சிஸ், அதாவது நூத்தி பதினேழு தொகுதிகள்ல உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல அர்பன் பயாஸ் இருக்கக்கூடிய தொகுதி. அதுல வந்து அர்பன் சீட்ஸும் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்பன் சீட்ஸும் இருக்கு, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல அர்பன் சீட்ஸும் இருக்கு, மிக்சட் கான்ஸ்டியூன்சி பிப்டி பிப்டின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டியூன்சிஸ் அர்பன் ரூரல். இதுலலாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய்க்கு பயங்கரமான இம்பாக்ட் இருக்கு அர்பன்ல.
அர்பன்ல.
அர்பன்ல இம்பாக்ட் இருக்கு. ரூரல்ல இப்ப டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ரூரல்ல இப்ப டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விமன் கம்ப்ளீட்டா பேக் பண்றாங்க விஜய. இதுக்கும் அவங்க பெனிஃபிஷியரி எல்லாம் வாங்கியிருக்காங்க, யார்கிட்ட இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து வாங்கியிருக்காங்க. ஆனாலும் women across age, in fact predominantly பதினெட்டுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது கூடிய மகளிர் வந்து அப்படியே ஃபுல்லா பேக் பண்றாங்க விஜய. விஜய்க்கு ஒரு நாற்பத்தி நாற்பது சதவீதம் போச்சுன்னா திமுகவுக்கு ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு சதவீதம் வரும். So close race. So மகளிர் வாக்குகள் மிஞ்சி இருக்கிறது எவ்வளவு உங்களுக்கு? இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட். அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் அதிமுக போயிடுது. ஸோ இது வந்து ஒரு பேட்டர்ன் ஒன்று எமர்ஜ் ஆகுது. அடுத்த பேட்டர்ன் ஒன்று எமர்ஜ் ஆகுதுன்னா அதிமுகவுக்கும் ஆண்களிடையே நாற்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் வந்து அதிமுக பாஜக அதிமுக பாஜகன்றாங்க.
இது வந்து அக்ராஸ் தமிழ்நாடு சொல்றீங்களா?
Across Tamil Nadu, across Tamil Nadu, urban rural, rural ஒன்றும் அதிகமாகவே இருக்கலாம்.
Urban rural
ஓகே, அர்பன்ல கொஞ்சம் கம்மி, ரூரல் அதிகம். ஸோ ஆண்கள் அப்படியே ஸோ என்ன எடுத்துனா உங்களுக்கு வந்து ஆண்கள்ல வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் கம்மியான இம்பாக்ட் தான். ஆண்கள்ல உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தஞ்சு இருபத்தெட்டு அது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஆண்கள் கிட்ட வந்து விஜய் கிட்ட நல்ல மொமெண்டம் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே சரிவு நோக்க போகுது. திமுகவை பொறுத்த மட்டும் ஸ்டெடியா இருக்காங்க. இங்க ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கிடுறாங்க, ஆண்கள் கிட்ட வந்து ஒரு முப்பது சதவீதம் வாங்கிடுறாங்க. ஸோ அது அதுதான் அவங்களுடைய சப்போர்ட் பேஸ். ஸோ ஆனா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இது வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
எந்த இடத்துல அந்த ஒரு கொஷின் வருது சார்? சப்போர்ட் பண்றாங்க, பிடிக்கும், இல்ல ஒரு ஆதரவு இருக்கு, அது ஏன் ஓட்டா மாறாதுன்னு நினைக்கிறீங்க?
சி நான் ஓட்டா மாறாதுன்னு நினைக்கிற காரணம் வந்து என்னன்னா வந்து இங்க இருக்கிற கூடிய வாக்குகள் அனைத்துமே ஆர்கானிக் ஓட்ஸ்.
விஜய்க்கு யாரும் போய் மொபிலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத வாக்குகள்.
எனக்கு வந்து ஓட்டு போடுங்க, காசு தரேன், இதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆமா, எனக்கு அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே தேவை, மாற்றம் தேவை, விஜய் தேவை, எல்லாரும் கொடுத்துட்டோம் சான்ஸ், இது இந்த தம்பிக்கு தான் கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு தான் போறாங்க. ஆனா இது மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு கணிசமான சீட்டுகளை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. கணிசமான சீட்டு வாங்கணும்னா இந்த பதினாறு இருபது பர்சன்ட்டை வந்து அவங்க வந்து இன்னும் இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் கிட்ட போனாதான் உங்களுக்கு சீட் கன்வர்ஷன் ஆக இருக்கும்.
எங்கேயுமே சீட் கன்வெர்ட் ஆகிற அளவுக்கு இல்லையா?
சீட் கன்வெர்ட் ஆக இப்ப பாருங்க, நான் நான் வந்து ஒரு தொகுதி வந்து தமிழ்நாடு சென்னை தொகுதியை எடுத்துக்கங்களேன். இங்க வந்து ரொம்ப அருமையான தொகுதி இது. இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திமுக முப்பத்தி மூணு புள்ளி மூணு, அதிமுக முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு, தவெக முப்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு.
எந்த தொகுதி?
மயிலாப்பூர்.
மயிலாப்பூர்.
ஆமா, விருகம்பாக்கமும் இதே மாதிரிதான், முப்பத்தி ரெண்டு அதிமுக, முப்பத்து திமுக, இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது தவெக.
ஓ, ஏன் இந்த ரெண்டு தொகுதியிலையும் தவெகவுக்கு இப்படி ஒரு ஆதரவு தளம்?
இல்ல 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 இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல வந்து எங்களுக்கு வந்து முதல் சர்வேல வந்து மயிலாப்பூர்ல வந்து பத்தொன்பது பர்சன்ட் வந்தது. அந்த பத்தொன்பது பர்சன்ட் வந்து இப்போ வந்து முப்பது பர்சன்டா மாறி இருக்கு. இதுவே ஒரு பயங்கர மேசிவ் டெவலப்மெண்ட்.
இப்ப நீங்க சர்வே பண்ண இடங்கள்லயே விஜய்க்கு அதிகமான ஆதரவு இருக்கிறது இந்த ரெண்டு தொகுதியா?
ஆமா ஆமா ஆமா, இந்த இந்த ரெண்டு தொகுதி, இந்த ரெண்டு தொகுதி. அதுக்கப்புறம் நீங்க என்ன, நான் இருநூத்தி முப்பத்தி நாலு செகண்ட் ரவுண்ட் பண்ணல, நாங்க நாங்க பிக் அண்ட் சூஸ் தான் பண்ணோம்.
ஓகே
இப்ப கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் சவுத்துல பெருகுது, கொஞ்சம் தொண்டாமுத்தூர்லயும் பெருகுது. இதெல்லாம் வந்து முதல்ல இல்லாதது இப்ப வந்து அதிகமாகிட்டு இருக்கு. சிதம்பரம், கடலூர் மாவட்டம் பூராவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், இங்கெல்லாம் வந்து நல்லா முன்னுக்கு வந்துருக்கு. ஸோ இந்த நான் டிஸ்ட்ரிக்ட் சொல்றதெல்லாம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி அண்ட் கடலூர்லாம் சொல்றது rural included,
okay urban and rural.
rural included. Okay, so இதை வந்து நீங்க வந்து இந்த மாதிரியான இடங்கள்லயே அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியல, கன்வெர்ட் பண்ண முடியல. ஸோ கன்வெர்ட் பண்ணணும்னா இன்னும் அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி அதிமுக இருக்கிற சப்போர்ட் வந்து மாறக்கூடிய சப்போர்ட் எனக்கு தெரியல. அந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அர்பன் அது மேல் சப்போர்ட்னு சொல்றாங்கல்ல, ஏன்னா அவங்க என்னென்ன பண்ணணுமோ அவங்க வந்து அவங்க எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க கரெக்டா பார்த்துப்பாங்க. டிஎம்கே வாங்குற ஓட்லயும் எதுவும் மாற்றம் இருக்காது, ஏன்னா அவங்க எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் அவங்க பார்த்துப்பாங்க. பட் டிவிகேல தான் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கொஸ்டின் மார்க். நான் சொல்றது கரெக்ட் இல்ல இல்லைங்களா? ஸோ அங்கதான், ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் பார்த்துருக்கோம். நான் கடந்த ரெண்டு எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, சீமான் வந்து ஆறுல இருந்து ஏழு பர்சன்ட் வாங்குவாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டரை பர்சன்ட் வாங்குவாருன்னு நான் தினமலர் சர்வேல கொடுத்தேன். அதே மாதிரி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் வாங்கினார் சீமான். அங்கேயும் எப்படின்னா பன்னெண்டு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட் வரும். நம்ம அதை ஃபில்டர் பண்ணுவோம். அதை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து ஆறு எட்டுக்கு வந்து கொண்டு வந்து வைப்போம். ஏன்னா உங்களுக்கு ஒரு புது என்டைட்டி வரும்பொழுது நாய்ஸ் அதிகமா இருக்கும், அது வாக்குகளை மாறறதுக்கு கஷ்டமா இருக்கும். அனதர் திங், இவருக்கு வந்து கேண்டிடேட் யாரு? ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதமான தமிழக மக்கள் யார் வேட்பாளர்னு பார்த்து போடுவாங்க.
இல்ல அப்படி பார்த்தா ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப அவங்க யாரை கை காட்டுறாங்களோ அவங்க எம்எல்ஏ, அவங்க எம்பி, சாதாரண நபரா இருப்பாரு, அடையாளம் இருக்காது.
கரெக்டுங்க, கரெக்ட்.
அதே மாதிரி ஒரு ஃபேக்டர் விஜய்க்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்க நம்புறாங்க.
அவங்க நம்புறாங்க. ஆனா Vijay is not Jayalalithaa.
Vijay is not Jayalalithaa. அதே அதே ஜெயலலிதா அம்மையார் நீங்க எந்த கேண்டிடேட் வேணா கொடுப்பாங்கல்ல, பட் மாவட்ட செயலாளர் மட்டும் ஏன் முக்கியமான மாவட்ட செயலாளர்லாம் எல்லாரையும் வச்சிருந்தாங்க? எடப்பாடி பழனிசாமி ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தார், கே எஸ் செங்கோட்டையன் ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தார், இவர் எஸ்பி வேலுமணி மாவட்ட செயலாளராக இருந்தார். நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் யார் யாரை வேணா போடுவேன் கேண்டிடேட்டா, ஆனா மாவட்டத்துக்கு ஒரு ஃபேஸ் இருந்தது இல்ல. ஏன்னா இதுதான் தமிழ்நாட்டினுடைய யூனிக்னஸ். போத் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஏன் காங்கிரஸோடயோ பிஜேபினாலேயோ இந்த அளவுக்கு வளர முடிய மாட்டேங்குது? வளர முடிய மாட்டேங்குதுன்னா மாவட்ட ரீதியா. ஏன்னா பிஜேபி ஒரு ப்ராப்ளம், காங்கிரஸ்லயும் ஒரு ப்ராப்ளம். மூணு வருஷம் ஆறு வருஷம் அதுக்கு மேல இருக்க முடியாது, மாவட்ட செயலாளர் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இங்க கே நேரு தான். Okay, K K S R ராமச்சந்திரனை தாண்டி எதுவும் நடக்காது விருதுநகர்ல, இல்லைங்களா? ஓகே, ஒரு காலத்துல பொன்முடி இருந்தார், இப்ப இல்ல. காந்தியை தாண்டி ராணிப்பேட்டில் எதுவும் நடக்காது, ஏவாவேலுவை தாண்டி திருவண்ணாமலையில் எதுவும் நடக்காது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அதிமுகவிலையும் சரி, மாநில அளவான பதவி இப்ப பதவிகளில் வகிக்கிறதை விட மாவட்ட செயலாளர் பதவிக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஒரு அமைச்சர் என்பதை விட மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர் அதுதான் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அதுதான் கிங். ஏன்னா அதுதான் பர்மனன்ட். இது ஆட்சி போக ஆட்சி வர இல்லைன்னா மாவட்டத்துக்கு நான் தான். ஆனா தாவே காலம் மாவட்ட செயலாளர் யாரும் இல்லை.
இல்ல, அவங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய லீடர்ஸ்ல, அது ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் ஒப்பிடும்போது விஜய் ஒண்ணு பண்றாரு, விஜயோட சின்ன அறிவிக்கிறார், கொடி அறிவிக்கிறார், கட்சி பேர் அறிவிக்கிறார், அன்னைக்கு ஈவினிங் தமிழ்நாடு முழுக்க போய் சேர்ந்துரும், அதனால யாருமே தேவையில்லை.
கண்டிப்பாங்க, அதனால தாங்க சொல்றேன் நான். அதனால அதாங்க, அதுனா அதையே வச்சு நீங்க வந்து ஆட்சிக்கு வர முடியாது, அதையே வச்சு உங்களால வந்து சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது. நீங்க அருமையா வாக்கு வாங்குவீங்க, டேமேஜ் பண்ணுவீங்க. ஒரு சில இடத்துல அதிமுகவை டேமேஜ் பண்ண, அதிமுக எங்க முன்னுக்கு இருக்கோ அங்க அதிமுகவை டேமேஜ் பண்ணுவீங்க, திமுகவோட கோட்டையா இருந்த இடத்துல வந்து அதிமுக ஜெயிக்க விடுவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க.
ஸ்பாய்லர்.
தவிர ஸ்பாய்லர், அருமையான ஸ்பாய்லரா இருப்பீங்க. ஆனா உங்களால வந்து ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, விஜயகாந்த் நிறைய பேர் என்கிட்ட உடனே கேட்பாங்க, விஜயகாந்துக்கு வந்து பிரைம்ல இருக்கும் போதே அவர் வந்து எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் வாங்கினாரு, விஜய் எப்படி வந்து இவ்வளவு பர்சன்ட் வாங்குறாரு பதினாறு இருபத்தி ரெண்டு? காரணம் இருக்கு. விஜயகாந்த் இருக்கும் பொழுது கலைஞர் கருணாநிதினு ஒரு பெரிய ஆளுமை இருந்தது, அம்மையார் ஜெயலலிதாங்கிறவர் வந்து ஒரு பெரிய ஆளுமை இருந்தது. அதை ரெண்டையும் மாறி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு வந்து பத்து பர்சன்ட் வாங்குறதுங்கிறது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்குறதுக்கு சமம்.
சமம்.
ஒத்துப்பீங்களா நீங்க?
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு கருணாநிதியும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, ஸ்டாலின் வந்து பார்த்துட்டாங்க, ஒன்றும் பெருசா ஒன்றும் அவர் மேல ஒரு பெரிய கோபமும் இல்லை, பெரிய ஈர்ப்பும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு அதிமுக ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே, ஏன்னா மக்கள்கிட்ட இன்னைக்கும் போய் கேட்டீங்கன்னா எடப்பாடியார் ஆட்சி நல்லா இருக்கா, ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கான்னு, எடப்பாடி ஆட்சியே பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க தவெக போடுறாங்க. அதாங்க பியூட்டியே.
ஓகே,
மகளிர்கிட்ட கேட்டீங்கன்னா அதிமுக பெட்டரா, அதிமுக ஆட்சி பெட்டரா, எடப்பாடியாரோட ஆட்சி பெட்டரா, ஸ்டாலின் ஆட்சி பெட்டரா? அந்த ஆளே பரவாயில்லையா எடப்பாடிய. ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? தவெக. சோ அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அவர்களுடைய லாயல் சப்போர்ட்டர்ஸோ இல்ல ஆட்சியை விரும்பினவங்களோ அதை ஓட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு ஃபெயில் வராங்க. யாரு? அதிமுக. திமுக பெனிஃபிட் கொடுத்தவங்க கிட்டயும் ஓட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. இதுதான் விஷயம். ஸோ விஜய்க்கு வந்து அடுத்த ஸ்டெப் மேல போகணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ஃபியூ ஃபேசஸ் சில மாவட்டங்கள்ல அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்.
மாற்று கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களை சொல்றீங்களா நீங்க?
மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்கள், எக்ஸ் எம்பி, எக்ஸ் எம்எல்ஏ, முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அது அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம்.
இல்ல அவங்கெல்லாம் ஏதோ ஒரு கரை படிந்தவர்களா இருக்கிறாங்க, நாங்க எல்லாரும் கிளீனா இருக்கோம், அவங்க வந்தா எங்க பார்ட்டி டேமேஜ் ஆயிரும்.
அப்படிதான் எங்கால ஆதி இவர் ஆப்பு சொன்னார், அரவிந்த் கெஜ்ரிவால், அவருக்கு ஆப்பு கொடுத்துட்டாங்க டெல்லியில.
ஆம் ஆத்மி.
ஸோ அதனால அதெல்லாம் see அதெல்லாம் நீங்கள் வந்து ஓரளவுக்கு சொல்லலாமே தவிர அதை தாண்டி உங்களால் பண்ண முடியாது. கேண்டிடேட்டுங்கிற ஃபேஸ் வேணும். அந்த கேண்டிடேட் ஃபேஸ் இருந்ததுன்னா, இப்போ விருகம்பாக்கத்தில் கேண்டிடேட் ஃபேஸ் இல்லாமல் நீங்கள் இருபத்தெட்டு பர்சன்ட் இருபத்தொம்பது பர்சன்ட் வரீங்க. ஒரு கேண்டிடேட் ஃபேஸ் வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது புஷ் பண்ணி ஒரு முப்பத்தாறு போகும், முப்பத்தஞ்சு. இந்த எலெக்ஷன் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எலெக்ஷன் கிடையாது, இது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் எலெக்ஷன். யார் முப்பத்தஞ்சை முதல்ல டச் பண்ண போறாங்களோ, எந்த கூட்டணி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு டச் பண்ண போறாங்களோ அந்த கூட்டணி ஜெயிக்கும்.
ஓகே.
அதுதான் இந்த எலெக்ஷன்
விருகம்பாக்கம் மயிலாப்பூர்லாம் நீங்க சொல்றீங்க இல்லையா, இங்க குறிப்பிட்ட சில சமூகங்கள், நாடார் சமூகம் அதிகமா இருப்பாங்க, மயிலாப்பூர்னா பிராமணர்களும் அதிகமா இருப்பாங்க. இப்ப விஜயை ஆதரிக்கிறதுல கம்யூனிட்டி வைஸ் ஏதாவது ஒரு இது இருக்கா?
சார். அப்படிலாம் எஸ்சி கம்யூனிட்டி பயங்கரமா ஆதரிக்கிறாங்க சார். ஏன்னா மயிலாப்பூர் நம்ம பிராமணர்கள்னு சொல்றோமே தவிர
ஆஹ் அதுதான் எப்படின்னு கேக்குறேன். இப்படி ஒரு பக்கம் வந்து பட்டியல் சமூக மக்களுடைய ஆதரவு இருக்குன்னா,
இல்ல, அதாவது அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சில பிராமின் லேடிஸே வந்து விஜய் ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறாங்க. விருகம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியில் பயங்கரமான டிவைட் இருக்கு ஓட்ஸ். எல்லாம் டிஎம்கே போட்டவங்க இப்போ வந்து சீமானுக்கு போட்டவங்க இப்போ வந்து விஜய்க்கு போட போறாங்க. விருகம்பாக்கத்தில் உங்களுக்கு வந்து அருமையான தாக்கம் இருக்குது. என்ன தாக்கம்? நிறைய பேர் வந்து இந்த இதில் அதுக்கு பேர் என்ன, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க.
ஆமா,
வில்லிவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஓட்ஸ், அயனாவரம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிறிஸ்டியன் ஓட்ஸ் அங்கே இருக்குது. தொண்டாமுத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே அங்கே காஸ்ட் காம்பினேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே வந்து எல்லா சமூகமும் இருப்பாங்க.
விஜய் கேஸ்ட் நியூட்ரலா இருக்காரா?
கோயம்புத்தூர் ஆ கோயம்புத்தூர் சவுத்லேயும் காஸ்ட் நியூட்ரலாக தான் இருப்பார் உங்களுக்கு.
ஓ,
அதனால அவர் விசிகா எதுக்கு வேணாம்னு பார்க்குறாருன்னா அவர் கூட்டணியில் இப்போ வன்னியர் ரோட்லாம் விழுது. இப்போ உளுந்தூர்பேட்டெல்லாம் போனீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் இருக்கு. ஏர் சப்போர்ட், எஸ்சி ஓட்டும் வருது, வன்னியர் ஓட்டும் வருது. எஸ்சி ஓட்டும் வன்னியர் ஓட்டும் ரெண்டும் ஒரே சமயத்தை எடுக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்கா வருது. இப்போ ஒன்று விசிகா ஒன்று வச்சுக்கின்னு வச்சுக்கோங்க, அங்கே வன்னியர் ஓட்டு போடுற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து வெளில போயிடுவான்.
இப்போ இங்க இன்னொன்னு நீங்க சொல்றீங்க, மயிலாப்பூரே எடுத்து போனோம், அதிமுக கூட்டணியில கண்டிப்பா அது பாஜகவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. பாஜக ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்க, திமுக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய பிராம பிராமின் கம்யூனிட்டியில இருந்து யாரை ப்ரிஃபர் பண்ணுவாங்க? அன்னைக்கும் விஜய்க்கு ஆதரவு இருக்குமா?
சரி, அதாவது பிராமின் கம்யூனிட்டிக்கு பிராமின் கம்யூனிட்டி அதிகமாக இருக்காங்கிறத மித்தை பிரேக் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மயிலாப்பூர் கோயிலை சுற்றி இருப்பாங்க, கொஞ்சம் மந்தவெளி அந்த பக்கம்லாம் இருப்பாங்க. பட் ஃபோர் ஷோர் எஸ்டேட் பட்டினப்பாக்கம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடையார் வரைக்கும் போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டி இருப்பாங்க. பிராமின் கம்யூனிட்டி கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பிஜேபி ஒரு நல்ல ஃபேஸ், அதாவது பிஜேபி பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, நீங்க வந்து அவங்க மற்ற மாநிலம் மாதிரி நான் பிப்ரவரி மாசம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றேன், மார்ச் மாசம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றேன், நாளைக்கு தான் last date for filing nomination, நாளை காலையில நான் சொல்லிடுறேன், நாளை காலையில நான் சொல்லுவோம் போய் ஃபைல் பண்ணுவார் அப்படின்னா பிஜேபியால ஜெயிக்க முடியாது. தாவேக்காவால எப்படி ஜெயிக்க முடியாது அதே மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா பிஜேபிக்கு இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்து ஜெயிக்க தெரிஞ்சவங்க, அவங்க ஜெயிக்க தெரிஞ்சவங்க, ஆர்கனைசேஷன் உள்ள இருக்கிறவங்க. பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஆர்கனைசேஷன்ல பயங்கரமான டெவலப்மெண்ட்டும் கிடையாது, அவங்களுக்கு ஜெயிக்கவும் இது வரைக்கும் தெரியாது. அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் அந்த கேண்டிடேட் உள்ள போய் ஒர்க் பண்ணி, ஓகே, அந்த பெனிஃபிட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து அந்த கேண்டிடேட் ஒரு கரிஷ்மேட்டிக் கேண்டிடேட்டா இருந்தார்னா, சோ அப்ப என்ன ஆகும்னா தாவேக்கால பெரிய கேண்டிடேட் கிடையாது, பிஜேபியில ஒரு நோன் ஃபேஸ் கேண்டிடேட். அது இப்ப நோன் ஃபேஸா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பட் ஜனவரிக்குள்ள ஒரு நோன் ஃபேஸ் ஆயிடும். எல்லார் வீட்டுக்கும் ஆமாப்பா இந்த பையன் நமக்கு தெரியும்பா, இந்த பையன் நமக்கு தெரியும், இந்த பையன் வந்துருக்கான்ப்பா, பத்து வாட்டி வந்துட்டான் அவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ஒருத்தர். அதே மாதிரி செலவும் பண்ணக்கூடிய ஆள். அப்படி ஒரு ஆளை போட்டீங்கன்னா உங்களுக்கு யூத் இமேஜோட அப்பதான் உங்களால பிஜேபியால ஜெயிக்க முடியும்.
ஓகே,
அதை விட்டுட்டு கடைசி நிமிஷம் நான் பிராமண பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான் போடணும்னு அவசியமே கிடையாது. பிராமண சமூகத்தை போடணும்னு அவசியமே கிடையாது உங்களுக்கு. ஓகே, சோ ஏன்னா உங்களுக்கு வந்து இங்க வந்து சிட்டிலலாம் உங்களுக்கு வந்து காஸ்ட் பத்தி கவலையே கிடையாது சார். நான் இப்ப சொல்றேன் சார், மதுரையில சௌராஷ்டிரா தான் முக்கியம் முக்கியம் முக்கியமாங்கல்ல, ஒரு கவுன்சிலர் எனக்கு சௌராஷ்டிரா கவுன்சிலர் காமிங்க, ஒரே ஒரு கவுன்சிலர் மதுரையில இருக்கிற நூறு வார்டுல ஒரு கவுன்சிலர் காட்டுங்க. மணச்சநல்லூர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்க இருப்பாங்க, முத்தரையர் இருப்பாங்க கம்யூனிட்டி. ஓகே, எங்க ஊர் பக்கத்துல தான் மணச்சநல்லூர். அங்க பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது பெர்சன்ட் வந்து இவங்க இருப்பாங்க, கல்லர் இருப்பா, இது சாரி முத்தரையர் இருப்பாங்க, கொஞ்சம் நிறைய எஸ்சி இருப்பாங்க, அப்புறம் வந்து கல்லர் இருப்பாங்க.
முத்தரையர்.
எவ்வளவு பர்சன்டே தெரியாது. ரெட்டியார் ரெட்டியார் எம்எல்ஏ தான் இருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து அந்த தொகுதியில நீங்க அந்த காஸ்ட்டை போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த காஸ்ட்டுக்கு நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டீங்களா?
ஓகே,
கரெக்டுங்களா? அந்த காஸ்ட்டுக்கு நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வரும் உங்களுக்கு ஓட்டு. நாடார் அதிகமா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில பிள்ளைமார நிக்க வச்சு எடப்பாடியார் ஜெயிக்க வச்சார்ல, தளவாய் சுந்தரம் பிள்ளைமார் தானே. ஏன்னா தமிழ்நாட்டுல சில பேர் ஜாதியை வச்சே பேசுவாங்க ஃபுல்லா, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஜாதியை வச்சே பேசுவாங்க. ஜாதிங்கிறத நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும், அந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நீங்க கொடுக்கணும். ஓகே, திருவண்ணாமலையில வன்னியர் நிறைய இருப்பாங்க, ஆனா ஏவா வேலு வன்னியரா?
பொன்முடி வன்னியரா? கிடையாது இல்லைங்களா? சோ அதை தாண்டி கேஸ்டுக்கு அதுக்காக கேஸ்ட்டை வந்து நீங்க கன்சிடரே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல.
அந்த சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்தா போதும்.
பிரதிநிதித்துவம் கொடுத்தா போதும். ஆனா அந்த இடத்துல தான் நீங்க சீட் கொடுக்கணுங்கிற அது ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்கு. இப்ப நாங்குநேரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க நாடார் கம்யூனிட்டி தான் போடணும். ராதாபுரம்னு எடுத்துக்கிட்டா நாடார் கம்யூனிட்டி தான் போடணும். இது அது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பிஹெச் பாண்டியனோட பையனோட ஆலங்குளம் இருக்குல்ல, அங்க வந்து நாடார், அது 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 மாதிரி சில இடம்லாம் இருக்கு.
மனோஜ் பாண்டியன்
ஆனா அதுக்காக நீங்க உசிலம்பட்டியில வந்து கொஞ்சம் நாடார் கம்யூனிட்டி தான், இது சாரி தேவமார் கம்யூனிட்டி தான் போடணும்.
அந்த மாதிரி ஒரு சில கான்ஸ்டியூன்சியில மட்டும்தான் அப்படியான ஒரு ஃபேக்டர் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ விஜய்க்கு வந்து இந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ், இன்னைக்கு அவர் வந்து ஒரு சோலோவா தான் இருக்காரு. அலையன்ஸ் பார்ட்னர் யாரோட காம்பினேஷன் இருந்தா அவருக்கு வந்து அது பெரிய வெற்றியான ஒரு அணியா இருக்கும்?
சரி, அதாவது அவரை பொறுத்த மட்டும் வந்து ஒரு மாற்று அரசியலுக்காக போயிட்டு இருக்கும்போது பெருசா வந்து அலையன்ஸ்லாம் அவருக்கு தேவைப்படாது.
ஓ,
ஓகே, ஆனா ஏன்னா வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஆப்ஷன் தான். அங்க காங்கிரஸை வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க டிஎம்கே. காங்கிரஸ் அன்லாக் பண்ணக்கூடியது ஒரே ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட தான் இருக்குது, ராகுல் காந்தி கிட்ட தான் இருக்கு. ராகுல் காந்திக்கு இதெல்லாம் புரியுமான்னு தெரியாது. ஒரே கல்ல மூணு மாங்காய் அடிக்கலாம், நாலு மாங்காய் அடிக்கலாம். ஐம்பத்தொம்போது வருஷம் கழிச்சு ஆட்சியில அதிகாரத்தை வந்து பங்கு, பாண்டிச்சேரியில் நல்ல பர்ஃபார்மன்ஸு, கேரளாலையும் இவருக்கு ஒரு ஸ்டார் கேம்பெயினர் கிடைப்பாங்க விஜய்க்கு. அப்படிலாம் நினைச்சு அவர் பண்ணார்னா அது வேற லெவல்ல போகும். ஆனா அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கிற காரியமே இல்லை. விசிகா ஏன் வரமாட்டாங்க, நான் ஏன் வரமாட்டேன்ல, வந்தா கூட வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். கம்யூனிஸ்ட்லாம் அதை விட்டு வரதா தெரியல. அதனால விஜயை பொறுத்த மட்டும் வந்து பார்ப்போம், வரவங்க வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாரு. காங்கிரஸுக்கு மனமாற்றம் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் நைன்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. ஆனா ராகுல் காந்திக்கு அரசியல் ஞானம் அது எப்போ வரும்னு தெரியாது. அவர் வளர்றாரு வளர்றாரு வளர்றாருன்றாங்க. அவர் வளர்ந்த பார்த்தா இல்லை, அவர் வளர்ந்து ஒரு ரியாலிட்டியை பார்த்தாருன்னா வேற தெரியும் அவருக்கு. அது தெரிஞ்சதுன்னா அவர் வருவார். அது வரைக்கும் மாற்றம் அவசியம் இருக்காது.
தமிழ்நாட்டில் பிஜேபி, அதாவது அண்ணாமலையினுடைய தலைமையில அவங்க செயல்பட்டது. அதுக்கப்புறம் அண்ணாமலை லீடர்ஷிப்ல இருந்து இறக்கிட்டு கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவும் மாற்றமும் அவங்களுடைய கோர் ஓட் பேங்க்ல ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
சார் லைட்டாக இருக்கும் உங்கள் தாக்கம். சி because என்ன வந்து ஒவ்வொரு ஃபங் ஒவ்வொரு ஒவ்வொரு டயத்துலையும் இப்போ பிரிட்டனில் சொல்லுவோம், war time C M, war time prime minister, peace time prime மினிஸ்டர்னு. போர்க்காலத்தில் ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணும், அதே சமயத்தில் அமைதி காலம் வந்துருச்சுன்னா ஒரு இப்போ வந்து கூட்டணி. ஏன்னா அவர் வந்து அவர் வந்து ஒரு ஒரு புயல். அண்ணாமலை வந்து நயினார் சொல்ற மாதிரி தான், அவர் வந்து ஒரு புயல், அவர் வந்து ஒரு ஃபயர் பிராண்ட் லீடர். அவர் இருக்கிற இடத்துல அவர் அவரோட ஸ்பேஸ்னா அவர் தான் ஆக்குபை பண்ணுவார். ஒரு சினிமான்னு பார்த்தீங்கன்னா Rajinikanth screen play space occupy பண்றது மற்ற யாருக்குமே கிட்ட வரக்கூட முடியாது. அவங்களுக்கு கொடுக்கவும் டைரக்டர் விரும்ப மாட்டேன். ஏன்னா அவங்களே நீங்க வந்து கீழ்படுத்திடுறீங்க. இப்ப அது இல்லை, இப்ப வந்து ஒரு ஷேர்டு ஸ்கிரீன் ஸ்பேஸ். இப்ப நயினார் தலைமையில இருக்கிறது வந்து ஒரு ஷேர்டு ஸ்கிரீன் ஸ்கிரீன் ஸ்பேஸ். அது அவரும் அவரும் அனைவரையும் அரவணைச்சு, ஓகே, அதுக்கு அண்ணாமலை அரவணைக்கலன்னு சொல்ல வரல. ஆனா அவங்களுக்கு ப்ராமினன்ஸ் கிடைக்காது. ஏன்னா நீங்க மீடியாலே நீங்க போறீங்கன்னாலும் பத்து பேர் உட்காந்துருந்தா கூட நீங்க அண்ணாமலை கிட்ட தான் கேட்பீங்க கேள்வியை. ஓகே, உங்க மேலும் தப்பு கிடையாது, மற்றவங்க மேலையும் தப்பு கிடையாது, அண்ணாமலை மேலையும் தப்பு கிடையாது. இது வந்து இப்படிதான் நடக்கும். ஓகே, இப்போ வந்து ஒரு ஷேர்டு ஸ்கிரீன் ஸ்பேஸ், ஒரு அலையன்ஸ், ஒரு சேர்ந்து டிராவல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், ஒரு ஒரு அப்ஜெக்டிவ் டிஎம்கேங்கிற ஆட்சியிலேருந்து எடுக்கணுங்கிறது, அதெல்லாம் இருக்கும்போது டி பிஜேபியினுடைய கோர் ஓட்டர் கொஞ்சம் மூவ் ஆகலாம். ஓகே, ஆனா அது சோசியல் மீடியால இருக்கிற அளவுக்கு தாக்கம் ஃபீல்டில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது அண்ணாமலை இல்லைன்றதுனால பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்க இந்த முறை வேணான்னு போட மாட்டாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு. அது இல்லையா?
ஆஹ் இருக்கும் அது, ஆனால் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன்.
நெக்லிஜிபிள்னு சொல்றீங்க.
அது அவ்வளோ பெருசா இருக்காது. அது ஒரு ஏன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதே ஒரு பிஜேபி வாங்கின ஓட்டு பதினொன்றரை பர்சன்ட், கூட்டணி கட்சிகள் வாங்கின
இல்ல அண்ணாமலைக்காக தான் அந்த பெரிய நம்பர்ஸ் உள்ள வந்திருக்குன்னு சொல்றாங்க.
சி அதாவது அண்ணாமலை வர வைத்தார், கேட்டலிஸ்ட். மோடி இல்ல, அண்ணாமலை வர வைத்தார்.
அண்ணாமலைக்காக வர்றையா? அப்போ
அண்ணாமலை என்மண் என் மக்கள் யாத்திரை போய் அதை வந்து மோடிங்கிற ஒரு நெகட்டிவ் பிம்பம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்த பிம்பத்தை வந்து குறைச்சி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே குறைச்சி அதை உள்ள கொண்டு வந்து இவருடைய தாக்கத்துல ஏற்படுத்தி நிறைய பேர் வந்தாங்க. உண்மை உண்மைதான் அது. ஓகே, ஸோ அதை வந்து எப்படி மேனேஜ் பண்றாங்கன்னு பொறுத்து தான் இருக்கணும். கொஞ்சம் இருக்கும். ஏன்னா டிவி ஏன்னா தவெக வரும்பொழுதே உங்களுக்கு முதல்ல என்டிகேவோட ஓட்டு பிரிஞ்சுது, அதுக்கப்புறம் விசிகாவோட ஓட்டு பிரிஞ்சுது, அதுக்கப்புறம் டிஎம்கேவோட ஓட்டு பிரிஞ்சுது. அது போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பிஜேபியோட ஓட்டும் போகுது. அதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அது அவ்வளோ ஜாஸ்தி கிடையாது. அதை கண்டு நீங்க வந்து அப்படியே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பிஜேபி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் மாதிரியான தொகுதினா இருபத்தெட்டு பர்சன்ட் வாங்கிருக்காங்க. அது ஒரு கொஞ்சம் குறையாதான் வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ற எல்லாருமே சொல்றது என்னன்னா, அதிமுக தவெக எப்படியும் ஒரு அணிக்குள்ள வந்துருவாங்க, டிசம்பர்ல பாருங்க மாறிடும்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்ங்கிற ஸ்பெகுலேஷன்ஸ் நிறைய இருக்கு. கிரவுண்டு என்ன சொல்லுது?
நான் டெல்லி தேர்தல் முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக டெல்லி தேர்தல் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் ஒன்றே ஒன்று தான். அன்றைக்கு எந்த கூட்டணியுமே அமையலை. நான் சொன்னது அதே ஸ்டான்ஸ்ல தான் நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்னைக்கு விஜய்க்கு வரக்கூடிய வாக்குகள் மாற்றம் குரலுக்காக வரக்கூடிய வாக்குகள், இரண்டு திராவிட கட்சிகளும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு வாக்குகள். அதே மாதிரி அந்த வாக்குகள் வந்து இரண்டு திராவிட கட்சிகளும் தேவையில்லைன்னு தானே அண்ணாமலையும் பேசினாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கும் வந்து வந்திருக்கணும், இதே இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட்ல வந்திருக்கலாம்னு. அன்பார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடோட அரசியலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஆன்டி டிஎம்கே அந்த ஒரு போலாரிட்டியில் தான் நடந்தது. அதை வச்சு தான் ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பண்ணதே. டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து ஒரு ஆன்டி மோடின்னு ஒன்று ஃபேக்டர் ஒன்று வந்தது. ஸோ ஆன்டி மோடிங்கிற ஃபேக்டரை வச்சு தான் இவர் திமுக வந்து ஓட்டினாங்க.
ஜெயிச்சிட்டே இருக்காங்க,
ஓகே, இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஆன்டி மோடிங்கிறது வந்து அண்ணாமலை வந்த அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் அது இருக்கு, அது கம்ப்ளீட்டா இல்லை, கம்ப்ளீட்டா இல்லைன்னு சொல்ல முடியாது.
பெரிய நம்பர்ஸ்ல இருக்கு.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கிடையாது, பட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இந்த மாதிரி இருக்கும். இப்போ விஜய் என்ன பண்றாருன்னா அதை அப்படியே புடுங்குறாரு.
ஆன்டி டிஎம்கே ஒரு செக்ஷனும் அவர் எடுக்கிறாரு, ஆன்டி பிஜேபி தான் பெரிதும் அவர் எடுக்கிறாரு. ஸோ அவர் போய் அங்க அதிமுக உட்காந்தாருன்னா இந்த பல சிக்கல்கள் வரும். ஒன்று, அந்த மாற்றத்துக்கான ஓட்டு கரைஞ்சிரும், மாற்றம்ங்கிற ஒரு நரேட்டிவே கிடையாது, ஆர் நிசீமானுக்கு போகும். நம்பர் டூ, இவருக்கு விழுற ஓட்டுகள் எல்லாமே விஜய் சிஎம் ஆனோம், விஜய் சிஎம் ஆனோங்கிறது தான். எடப்பாடியாரால எக்காரணத்தை கொண்டும் அந்த சிஎம்ங்கிற பொசிஷனை காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. அதனால இந்த கூட்டணி ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலதான் நான் சொல்றேன், பாஜக அதிமுக கூட்டணி வந்த அப்புறம் விஜயோட மொமெண்டம் அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் இதுதான். ஸோ அது அவருக்கு நமக்கு தெரியும் போது அவருக்கு தெரியாதா? அவரோட அட்வைசர்ஸ்க்கு தெரியாதா? அவங்க என்ன சொல்லுவாங்க? அதை வச்சுதான் பார்க்கணும்.
ஸோ இப்போ இருக்க மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கங்கிறதா.
அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க.
Thank you sir, thank you so much.
வணக்கம்.